ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான குருவின் பெயர்ச்சி பலன்கள். இந்த குருவின் பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது அதிச்சார குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தில் சூரியனுடைய வேகத்துக்கு தகுந்தாற் போல நகரும் கோச்சாரத்தில். அது மாதிரி இந்த குரு பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நகர்ந்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய நகர்வு அதிகமாக இருப்பதனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ராசியை கடந்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். அதுதான் அதிச்சாரம் சொல்லுவோம். ஏன்னா சாரம்ன்றது நகர்வு. அந்த நகர்வு ஒரே ராசியில இருக்கும்போது அது ஒன்றும் பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த நகர்வு அடுத்த ராசிக்கு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிச்சார குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டங்களில் வருஷத்துல சில வருஷங்கள்ல குருவின் அதிச்சாரம் இருக்கும். அந்த அதிச்சார பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய முன்னேற்றங்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குரு பெயர்ச்சி நடக்குமோ அது மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். ஆனா இது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகுது. அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷமான அமைப்பு. ஏன்னா நிறைய கிரகங்கள் வருடம் ஃபுல்லா கொடுக்கக்கூடிய பலனை இந்த அதிச்சார குரு நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கொடுக்க போறாரு. அது முக்கியம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம். அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார தேவைகள், சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சுபமான மாற்றங்கள். இந்த வார்த்தையை ரொம்ப கிளியரா நோட் பண்ணணும். சுபமான மாற்றங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு கெட்டது நடக்குது, நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஆனா நல்ல மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் அற்புதமான சுபகிரகம் சொல்லக்கூடிய இயற்கை சுபரான குரு பகவான் தான். அப்ப ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அதாவது பாத்தீங்கன்னா மேஷம் முதல் தொடங்கி மீன ராசி வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயத்தை செய்ய போறாரு அப்படின்னு டீட்டெயிலா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் uthiram, hastham, chithirai நட்சத்திரம் அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு பகவானுடைய பயிற்சி.
லாபம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான லாபங்களையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அது முக்கியமா சுபமான சுகமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுபகிரகம் எதுன்னு கேட்டா இந்த குரு பகவான் தான். இந்த கன்னி ராசி என்பதற்கு லாபஸ்தானத்தில் குருவின் அதிசார பயிற்சி. அப்ப நீங்க என்னெல்லாம் லாபம் வரும்? முக்கியமா லாபம்னு சொன்னோம்னா எல்லாரும் நினைக்கக்கூடிய விஷயம் தொழில். அப்ப தொழில மிகப்பெரிய ஏற்றத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். நடக்காத விஷயங்கள்லாம் நடக்கும், நடக்க முடியாது, நடந்தே நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்ச விஷயங்கள்லாம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை குரு பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. தொழில மிகப்பெரிய லாபம், தடைகள்ல இருந்து நிவர்த்தி, உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு குரு கண்டிப்பா கொடுக்க போறாரு. நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டத்துல தொழில மிகப்பெரிய நஷ்டம், வந்த வாய்ப்பை கூட ஒழுங்கா பயன்படுத்தியிருக்க முடியாது, பெரிய லெவலில் கடனாளியா மாறி இருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. வேலையில மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்தவர்கள் இந்த கன்னிராசி. லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா வேலையில நெருக்கடி கொடுத்து வேலையிலேருந்து வெளில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. சில பேருக்கு அவங்களா வெளில வந்திருப்பீங்க, சில பேர் கடைசி வரைக்கும் தாக்கு பிடிச்சி பார்த்துருப்பீங்க, கடைசி ஒன்றும் பண்ண முடியாம வெளில வர வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். சில பேர் கம்பெனிலேருந்து வெளில அமைச்சிருப்பாங்க, இல்லை ஏதாவது கம்பெனி மூடி இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு, வேலையில் முன்னேற்றம், வேலையில் நல்ல உயர் பதவி, உயர் அந்தஸ்து, அதே போல் சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பு. அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், பேங்கிங் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதன் மூலமாக நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய கன்னிராசி என்பவர்கள் வாங்கின பேர், கெட்ட பேர் என்னன்னா சும்மா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன், பேங்க் எக்ஸாம் எழுதுறேன்னு காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய அந்த பேர்லாம் மாறி உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க, அந்த பையன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு ரொம்ப நாள் படிச்சுட்டே இருக்கேன்னு சொல்லிச்சு, ஆனால் கடைசியில் எப்படியாவது ஒரு வேலையை வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் புகழை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு நேரம். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு திருமணத்துல பிரச்சனைகள் கடந்த ஒரு த்ரீ இயர்ஸ்ல நிறைய நடந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகி சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு. சில பேர் கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ்லாம் போயிருக்கும், அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நேரம். அதனால பிரிந்தவர்கள், கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ்லாம் வாங்கினவங்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான காலமாகவும் இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளி வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம். வெளியூர்ல வேலை செய்கிறவங்க உங்களுடைய மனைவி மக்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான, சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வெளிநாட்டிலேயே தனியாக இருக்கீங்க அப்படின்னா உங்க மனைவி மக்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு அமைப்பு.
அதே மாதிரி மனைவிக்கு வேலை இல்லாமல் இருக்குன்னா மனைவிக்கு வேலை கிடைக்கும். கணவருக்கு வேலை இல்லாமல் இருக்குன்னா கணவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு ஒரு உயர் புகழ் உயர் அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். கன்னிராசி என்பவர்கள் நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு வேலை இருக்கணும் சார், அதில் நல்ல பேர் இருக்கணும், நல்ல சம்பளம் வாங்கணும், அதே மாதிரி ஒரு வீடு வண்டி வாகனம் கண்டிப்பாக வேணும் எனக்கு, அப்படியே இல்லைனா கூட ஒரு நகை கண்டிப்பாக வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அவங்களுக்கு அதெல்லாம் வீடு வண்டி வாகனம் நகை பொருட்கள் எல்லாம் சேரக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய குரோத்தை கொடுக்கும். ஏன்னா எல்லாருமே வீடு வாங்குறாங்க, எல்லாருமே வண்டி வாங்குறாங்க, எல்லாமே நகை வாங்குறாங்க. அதை மெயின்டைன் பண்ண முடியுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்போ நல்ல நேரங்களில் நீங்கள் அதெல்லாம் வாங்கும்போது அதை மெயின்டைன் பண்ண முடியும். அதில் ஏதாவது கடன் வாங்கி வாங்கினா கூட அந்த கடனை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடன் கடன் கடன், கன்னி ராசி அப்படின்னாவே கடன் பெறக்கூடிய ராசி. அதுவும் லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக நிறைய கடன் வந்துச்சு சார், அதெல்லாம் தீர்த்தா போதும் சார், எனக்கு எதுவுமே தேவையில்லை சார் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்தே ஆகும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏதோ ஒரு வகையில் பணம் வரும், வராத பணம்லாம் வரும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ கண்டிப்பாக கடனை தீர்த்துருவீங்களா இல்லையா? கண்டிப்பாக தீர்த்துருவீங்க. அதற்கான ஒரு அமைப்பை இந்த குருவின் அதிச்சார பலன்கள் கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன் எல்லாமே குருவுடைய அதிச்சார பொதுவான பலன்கள், உங்க ஜாதகத்துல கூட கிரக நிலைகள். முக்கியமா நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு குரு பெயர்ச்சியாயும் நடக்கல, சனி பெயர்ச்சியாயும் நடக்கல. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கிறது. அந்த தசாபுத்தியில் என்ன ஆகும்னா சில மாற்றங்கள் பண்ணிக்கணும். அது பண்ணாத போது உங்களுக்கு எந்த பெயர்ச்சியும் ஒரு பலனை தராது. அதனாலதான் நிறைய பேருக்கு என்னன்னா கமெண்ட்ல நிறைய பேர் போடுவீங்க, எனக்கு எதுவும் நடக்கல செய்யலைன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு, தசாபுத்திகள் தான் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதை உங்க பக்கத்துல இருக்க ஒரு ஜோதிடர், நல்ல ஜோதிடரா பார்த்து அதை தெரிந்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. அதே மாதிரி டீட்டெயிலாக வேணும், தசா புத்தி, அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள், அஷ்டவர்க்க சக்கரங்கள்லாம் போட்டு ஒரு நோட்ல எப்படி இருக்குமோ அது மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சில பேர் நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே கால் பண்ண, கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல பலன்கள் வராது, ரொம்ப முக்கியம். ஒரு நோட்ல எப்படி எழுதி தருவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். அதே போல நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எப்படி செயல்படும், உங்க வாழ்க்கையை என்ன மாதிரி மாத்த போகுது, அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது, இதை தவிர முதுநிலை வகுப்புகள்னு சொல்லக்கூடியதுல பிரசன்னங்கள், சோடி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், கடிகார பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இது போல பலவிதமான பிரசங்கள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கிறோம் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்தும் படிக்கிறாங்க நம்ம கிட்ட. ஆன்லைன் வகுப்பு நடத்துறோம், நேரடி வகுப்பும் நடத்துறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.